யோ ஏய், என்ன நீ?
என்ன
இல்லை இவரே ஏன் கூட்டி வந்த?
என்னப்பா ஏப்பா பார்த்த மாதிரி இருக்கா?
யோ, உன்னை எங்கே பார்த்த மாதிரி இருக்க.
நான் பார்த்தா அடையாளம் தெரியலையா? நான் தான்ப்பா டாக்டரு, உனக்கு வைத்தியம் பார்த்த டாக்டரு, அதுக்குள்ள
அது
உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்லங்க, அதனால கூப்பிட்டு வந்திருக்கேன்.
மறந்துட்டியாப்பா?
உடம்பு சரியில்லைன்னு நான் ஏன்ட்ட சொல்லாமையா கூட்டி வந்த? அது வீட்டுக்கு நான் இல்லாத போது நான் யதார்த்தமா வீட்டுக்கு வர்றேன், ஊரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றேன். என்ன விஷயம்?
இல்ல உடம்பு சரியில்லைன்னு உங்களை கூப்பிட்டு வந்தேன் நானு.
உடம்பு சரியில்லைன்னா நான் சொல்லணும், நான் சொல்லலையே, நீ ஏன் கூட்டி வந்த வீட்டுக்கு வர?
ஃபேமிலி டாக்டர் பின்ன நம்ம வீட்டுக்கு வராம
ஃபேமிலி டாக்டர்னா எல்லா டாக்டரும் ஃபேமிலி டாக்டர்னா வீட்டில் ஒன்று படுக்க வைப்பாங்களா?
உங்களால ஏஞ்சி வர முடியல. இப்ப மட்டும் எப்படி ஏஞ்சி வந்தீங்க?
நான் வெளியில போயிருந்தேன். யோ, நீ அன்னைக்கே தப்பா நாளா இங்க எதுக்கு வந்த நீ?
யோ நான் என்ன தப்பு பண்ண உன்கிட்ட?
ஆ, தப்பு பண்ணலையா?
ஆ
அன்னைக்கு நீ நீ தப்பு தப்பால பேசின, என் வீட்டுக்கு ஏன் வந்த?
தப்பு தப்பா நான் எங்கேயா பேசினேன்?
தப்பெல்லாம் எதுவும் இல்லை, நீங்களே எல்லாத்தையும் யோசிப்பீங்களா?
உனக்கு உடம்பு சரியில்லை ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க, சரி பாவமேனு பரிதாபப்பட்டு நானே வர்றேன்.
ஆ, யோ, பரிதாபட்டுள்ள இது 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 தப்பா இருக்கே, எனக்கு ஒன்றும் புரியலையா?
என்ன தப்பா இருக்கு?
ஆ,
யோ வை
சந்தேகமா பாக்காதீங்க.
சந்தேகமா பார்க்கல, ஆள் ரொம்ப ஏன் கூட்டி வந்தப்ப? ஆ, நான் வெளியே போயிட்டேன் தெரியுமில்ல?
ஏப்பா இப்ப நீ வெளியில போயிட்டா எங்க போனாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவாரு, ஆஹ் நீங்க வந்து வீட்டுல இருந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கலாம், அவர் வந்த உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
வீட்டுக்கு வந்துடுவாருல்ல, நீங்க வாங்க நான் தான் சொன்னேன். அவரு வந்த உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
இரு, நான் காலையில வெளியே போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்? இப்ப போறேன், சாயந்தரம் நைட்டு தான் வருவேன்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு அந்த கூட்டி வந்த?
அதான் வைத்தியம் பாக்குறதுக்குன்னு சொல்லி.
வைத்தியம் பார்க்கறதுக்கு காலையில எட்டு மணிக்கு வந்துருவேன், நான் நைட்டு தானே வருவேன். நீ ஏன் வந்த பணி?
ஆமா இல்ல அவங்க தான் சொன்னாங்க, இங்க ஃப்ரீயா தானே இருக்கீங்க
இல்ல அது நீங்க வர வரைக்கும் வர வரைக்கும்
வர வரைக்கும் என்ன மாவாட்ட போய் வச்சுக்கிட்டு இல்ல வர என்ன போற?
வீட்டுல உட்காந்து. இல்ல ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவரு வந்துருவாரு.
எப்படியா உட்காருவியா? எவன் வீட்டுல எவன் உட்கார்றது? உனக்கு என்ன இங்க வேலை? ஓங்கி இழுத்து இங்க எதுக்கு வந்த? அவன் கூப்பிட்டு வந்துருவியா நீ?
என்னையா நீங்க வைத்தியம் பார்க்க வந்த டாக்டர்? அப்புறம் ஏற்கனவே உடம்பு கிட்னி ரெண்டு ஒரு கிட்னி டேமேஜா இருக்கு பாத்துக்க.
வைத்தியம் பார்க்க வைத்தியம். யோ, அதை பாத்துக்கிறியா?
மாமா டென்ஷன் ஆகாது மாமா.
ஆமா
என்ன மாமா ஊமான்ட்டு நான் தான் வெளியே போறேன் தெரியுமில்ல, அப்புறம் ஏன் கூட்டி வந்த?
எப்பா எப்பா நீ ரொம்ப கத்தாதப்பா, ஏற்கனவே ஒரு கிட்னி ரொம்ப டேமேஜா
உங்களுக்காக தான் மாமா கூப்பிட்டு வந்தேன்.
யோ, அதை நான் பாத்துக்கிறையா?
இருக்கு, ரொம்ப கத்தனீன்னா இதாயிடும், ஸ்டெண்ட் வேற வச்சிருக்கிற, ரொம்ப கத்தாத.
யோ யோ யோ, அதை அதை நான் பாத்துக்கிறையா?
ஆ ஆ
நான் பாத்துக்கிறையா? இங்க பாரு,
சரி, நீ வரதுக்கு லேட்டா வந்தா அவரை கூப்பிட்டு வந்து சரி சமையல் செஞ்சு போடலாம், கொஞ்ச நேரம் பசிக்குதுன்னு சொன்னாரு.
என்ன பசி?
பசிக்குது சாப்பாடு என்ன பசில?
இல்ல என்ன பசி? இங்க பாரு, பிச்சை புடியும் பிச்சை. அவன் அவன் மொழியே தப்பா இருக்கு.
ஓ
அது ஃபேமிலி டாக்டர்னா வீட்டுல கொண்டாந்து படுக்க வைக்கணுமாண்ணே?
ஓ படுக்கிறதுக்கெல்லாம் இல்லையா, உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்னு சொன்னேன்.
ஃபேமிலி டாக்டர் உடம்பு சரியில்லைன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவரை தான் நான் கூப்பிட்டு வர முடியும்.
சமைச்சு போடுறேன் சாப்பிடுங்க, வீட்டுக்காரர் வந்தா நல்லா கவனிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏந்து நடக்க முடியல, என்ன பண்ண முடியும்? உங்களை தூக்கி இடுப்புல வச்சுக்கா போக முடியும்?
என்னால பண்ண முடியாதுக்கு என்ன என்ன பண்ண முடியுமா? அதுக்காக தான் அவரை கூட்டி வந்த பண்ணி.
என்ன பண்ண முடியும்னா பேச்சு சரியில்லை,
ஆ, இல்லையே, நீ சொன்னியே உன்னால என்ன பண்ண முடியும், அதுக்காக தான் கூட்டி வந்துக்கிறிய.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்றால் தான் கூப்பிட்டு வந்தேன் டாக்டர்.
இல்ல சார்
இப்ப உடம்பு சரியில்லைன்னா வீட்டுக்கு வருவாங்களா டாக்டர்?
சார் தப்பா எடுத்துக்காதீங்க சார், உங்களால நடந்து அவ்வளவு தூரம் வர முடியாது.
ஆமா, இங்க பாரு, எனக்கு இது செட் ஆகல.
அந்த மாதிரி கூப்பிட்டு வந்தேன்.
ஒன்னே நீனும் தப்பா தெரியுது, அவனும் தப்பா தெரியுறான். யோ, என்ன என்னை மடப்பே மாதிரி தெரியுதா என்ன பார்த்தா?
யோ யோ சந்தேகப்படாதயா, உன்னால நடந்து அவ்வளவு தூரம் வர முடியாதுன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. சரி போனா போகுதேன்னு அவங்கள வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
யோ
நீ பாட்டுக்கு எதை ஏதோ கற்பனை பண்ணிட்டு இருக்கியாப்பா.
இந்த மாதிரி எல்லாம் சந்தேகம் புடிச்சிங்கன்னு வச்சுக்க,
ஆ
ஆ அப்புறம் அப்புறம் என்ன என்ன அப்புறம் என்ன அப்புறம்னா என்ன நான் மடையை நினச்சிட்டு இருக்கியா?
அப்புறம் வேஸ்ட் லைஃப், லைஃபே வேஸ்ட் வேஸ்ட். என்ன
நான் காலையில போயிட்டு நைட்டு தான் வருவேன் தெரியும். தெரிஞ்சே நீ காலையில எட்டு மணிக்கு வந்தாலும் வீட்டுக்கு கூட்டி வந்திருக்க. ஆ ஏன்டா அந்த பொம்பளை கூப்பிட்டா வருவியா நீ?
யோ என்னப்பா நீ ஒருத்தர் வந்து ஒரு பேஷண்ட் முடியாம இருக்காங்கன்னு கூப்பிட்டா டாக்டர் வராம என்ன செய்வாங்க?
ஆ ஆ கூப்பிட்டா வருவியா? யோ பேஷண்ட் நாயா? நானே வெளியே இருக்கியா?
ஆ நான் தானே உன் ஃபேமிலி டாக்டரு.
ஃபேமிலி டாக்டர் தான் வீட்டில் இருந்து படுத்துக்குவியா?
யோ வீட்டுல வந்து நான் எங்கேயா படுக்க வந்தேன்?
சரி ஃபேமிலி ஃபேமிலி டாக்டர்னா கொண்டாந்து வீட்டில் சமைச்சு போடுவாங்களா?
படுத்து என்ன தூங்கிட்டு இருக்கேன்?
இது எந்த ஊர் நடக்குது?
சரி சாப்பிடலன்னு சொன்னாரு, அதனால சாப்பிட்டோம்னு சொல்லி செஞ்சு போட்டேன்.
அதுக்கு வெளியில ஹோட்டல் வாங்கி கொடு. அவ்வளோதான் மரியாதை உனக்கு, அவ்வளோதான். யோ
உனக்கு போயிட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தது. என்னைய அடிச்சுக்கணும்.
ஏமா பரிதாபப்பட்டு வந்ததுக்கு அவர் பாருமா என்னென்னமோ பேசுறாரு.
உன்னை அடிச்சுக்கணும், உன்னை அடிச்ச கூடாது.
சண்டை போட்டுக்கிறீங்க, சண்டை எதுக்கு போடுறீங்க?
நான் நீ ஒரு டாக்டர்னு கூட மரியாதை இல்லாம மேல கை வைக்கிற, அவ்வளவுதான் பாத்துக்க.
டாக்டர் நீ அன்னைக்கே
உங்களுக்காக தான் கூப்பிட்டு வந்தேன் போங்க.
இன்னொரு கிட்னி அடுத்து எடுத்துருவோம் பாத்துக்க. ஏற்கனவே ஒரு கிட்னி டேமேஜா இருக்கு, அந்த கிட்னியும் போயிடும் பாத்துக்க.
ஒரு அன்னைக்கே உன் மேல டவுட் எனக்கு
அப்புறம் அம்மா
சார் sir
அன்னைக்கே.
மாத்தி ஊசி போட்டு உன்னை காலி பண்ணிடுவோம் பாத்துக்க.
sir sorry sir, நான் என் வீட்டுக்காருக்காக தான் சார் கூப்பிட்டு வந்தேன்.
ஏமா உன்னை நம்பி வந்ததுக்கு பாருமா அந்த ஆளு என்ன நான் பேசுறாருன்னு.
ஆமா நம்பி வந்த. ஓ
அவரு சந்தேகம் கொடுத்தா நான்
ஆ
என்ன நம்பி வந்தியா?
என்ன பண்றது?
நீ அவ்வளவு
விடுங்க சார்.
ஆ என்ன இல்ல இல்ல அவங்கள நம்பி என்ன, அவங்க என்ன எனக்கு சம்பாரிச்சா போடுறாங்க அவங்கள நம்பி வர்றதுக்கு?
நம்பி வந்திருக்க, என்ன நம்பி வரல. ஆ யோ ஆள் இல்லாத வீட்டுக்கு உனக்கு என்ன வேலை?
ஆள் இல்லாத விட்டுக்கே உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டாங்க, அதனால வந்தையா.
உடம்பு சரியில்லை, நான் வீட்டுல இருக்கணும். நான் வீட்டுல இல்லாம நான் வீட்டுல இல்லாம யாருக்கு பார்க்க போறேன்?
ஆ நீங்க வீட்டுல இல்லைன்னு எனக்கு எப்படியா தெரியும்?
நீங்க இருக்கீங்க தான் சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
நான் தான்
நீங்க திடீர்னு வெளியே போயிட்டீங்க சொன்னீங்க. ஆனா என்ன சொன்னீங்க? திருப்பி கால் பண்ணி வரேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் கூப்பிட்டு வந்தேன். இப்ப திடீர்னு வந்துட்டு எப்படி?
அது திடீர்னு வந்தா இப்படித்தான் பாத்துறேன். திடீர்னு வந்தா வீட்டுல கொண்டாந்து டாக்டர் உட்கார வச்சிருக்கியா? சமைச்சு போடுறியா?
எப்பா நீ வர்றேன்னு சொன்னதுனால தப்பா அவங்க என்னை கூப்பிட்டு வந்தாங்க.
யோ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. எங்க ஃபேமிலி விஷயம்யா.
சாரி சார், அவர் அப்படி
ஆ
போயா நீ வண்டி போயா,
எப்படியாச்சும் உடம்பு
ஏமா ஏமா நீ இந்த
கிளம்பியா நீ.
எப்படியாச்சும் போட்டோம்,
மாதிரி ஓ
ஓ
அவருக்கு எப்படியாச்சும் போட்டோம்.
உன்னால தேவையில்லாத பாருமா இருந்தாலும் என்ன என்னமோ அசிங்க அசிங்கமா
ஆமாம்மா பெரிய ஒரு பெரிய விக்ரம்
சாரி
பேசுறாரு.
மாறிட்டேன்.
சாரி சாரி,
எனக்கு அந்த அந்த ஏரியாவில் எவ்வளவு மரியாதை இருக்குன்னு உனக்கு தெரியும்ல?
ஆமாம்மா உன் மரியாதை தெரியுது. அன்னைக்கு
மன்னிச்சிடுங்க சார்.
ஆ என்ன தெரியும் உனக்கு?
கிளினிக் வரும்போது உன் மரியாதை தெரியுமே. தொட்டு தொட்டு பொம்பளை தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு போயா அங்கிட்டு.
யோ டாக்டர்னா பொம்பளை கையை பிடிச்சி தான் டெஸ்ட் பண்ண முடியும்.
ஏன் கையை பிடி, ஏன் கையை பிடிக்கிற?
தொடாமலே எப்படியா டெஸ்ட் பண்ணுவாங்க? எப்படி வைத்தியம் பார்ப்பாங்க?
சரி விடுங்க விடுங்க சார், விடுங்க
என் கையை பிடி.
நீ எங்க பிடிக்கிற மாதிரியா நடந்துக்கிற?
சார்.
நீ தான் லா லா லொல் லொல்லுன்னு கத்துறிய.
ஆமா ஆம்பளை கையை எப்படி பிடிப்பியா?
ஆ ஆமா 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 பொம்பளை கையை பிடிக்கிறாங்க, பொம்பளை கையை.
பொம்பளை கையை எதை பிடிப்பியா? அப்படியா? ஆ ஏய் போ வீட்டுக்கு, வீட்டுக்கு போனேன்.
சந்தேகம் புடிச்சிட்டீங்கல்ல,
ஆ சந்தேகம் முடிச்சுட்டு போ.
ஏமா எப்படிமா அந்த ஆளு கூட, ஏமா எப்படிமா இவரு கூட குடும்பம் நடத்துற?
ஆமா ஒத்துக்க போ.
என்ன பண்றது?
என்னது?
ஆஹ்
ஏன்
என் தலையை
இவருக்கெல்லாம் வைத்தியம் எல்லாம் பார்க்காதம்மா, போனா போட்டுன்னு அப்படியே விட்டுரு, உனக்கு ஒரு
ஏன் அவன் கூட ஏன் அவன் கூட நடத்துவ?
டாக்டர்
நல்ல பையன் கிடப்பான்.
இது இப்ப எப்படி குடும்பம்
அம்மா இங்க பாருமா,
பேசாதீங்க, அப்புறம் நானும் உங்களுக்கு சோத்து சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்துருவேன்.
ஏம்மா இங்க பாருமா, இங்க பாருமா,
சோத்துல?
விஷம் வைப்பேன்.
ஏம்மா நீ அவ்வளவெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம்.
ஆ அந்த விஷத்தை முத அவனுக்கு வை, அந்த விஷத்தை முத அவனுக்கு வை.
ஒரு ஆள் பார்த்தா சரியான ஆளு மாதிரி தெரியல, போனா போகுதுன்னு விட்டு வைத்தியம் பார்க்காத, அவருவா போயிடுவாரு. உனக்கு நல்லா வெள்ளையா
இல்லப்பா
அதுதான் அதுதான்.
சிட்டாட்ட ஒரு பையன் கிடைப்பா, நீ ஜம்முன்னு வாழலாம். நான் வர்றேம்மா, இவர்கிட்ட நம்மளால தாங்க முடிய முடியாது, இருந்தாலும் யாராவது ஒரு மாதிரி அடிக்க வர்றேன்.
அது யார் நீனா? இல்லப்பா இல்லப்பா வெள்ளையா சிட்டாட்ட நீனா?
ஆஹ் நான் இல்ல, ஏன்னா ஒரு ஒருத்தன் வருவான் வெள்ளையா ஒரு ஆளு, பல பழம் பப்பளிக்கா மாதிரி வருவான்.
வெள்ளையா அடுத்த தடவை வரும்போது உள்ள வைக்கிற விஷம்.
ஆஹ் பாக்கும் பாப்பான், நீ ஹாஸ்பிட்டலுக்கு வருவல்ல, ஏம்மா ரொம்ப முடியலன்னா கொண்டு வந்துருமா, அனுப்பிச்சு வச்சிடலாம்.